ஓம் சக்தி பராசக்தி. பாருங்கங்க, ஓம் சக்தி கோயிலுக்கு வந்து பொம்மை வாங்க வந்திருந்தேங்க. இங்கே கடை வீதியில் காதி கிராப்புக்கு வந்திருக்கேங்க. வந்து தசாவதாரம் பத்து பொம்மைகள் இருக்குங்க. அதுதான் வாங்குறதுக்கு வந்தேங்க. வாங்கியாச்சுங்க. பாருங்க, அந்த பொம்மையிலெல்லாம் நீங்கள் வேணுங்கிறவங்க இங்கே வந்து வாங்குங்க. விலையெல்லாம் பரவாயில்ல, அழகழகாக டிசைன் டிசைனாக எல்லாமே இருக்குங்க. கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காக க அதுக்கு வாங்கி வைக்கலாங்க. அதுக்கு செட்டோடு இருக்குங்க. குழந்த பிறக்கிறதுக்கு வந்து வளைகாப்பு மாதிரி செட்டோடு இருக்குங்க. எல்லாத்துக்கும் செட்டு செட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு அங்கே இங்கே வாங்குறத விட இங்கே வந்தால் நீங்கள் என்னென்ன டிசைன் வேணும், நீங்கள் என்னென்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையுமே இங்கே இருக்குங்க. அதான் நீங்கள் வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறட்டுமேன்னு அந்த வீடியோ போட்டேங்க, பாருங்கள். அப்புறம் அதே மாதிரி அந்த கடைக்கார அம்மாவையும் நான் பேச சொல்லியிருக்கேங்க. அந்த அட்ரஸ்ஸு எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் வாங்குங்க. இப்போ பாருங்கள், அவங்களும் எனக்கு நான் இதெல்லாம் வாங்கினேனாங்க, எனக்கு ஃப்ரீயாக ரெண்டு பொம்மை கொடுத்தாங்க. இந்த பேசுகிறாங்க, நீங்கள் அவங்களோட அவங்க சொல்லுவாங்க அட்ரஸ்ஸு, அதை தெரிஞ்சுக்கிறங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ம்.
நான் இங்கே டவுன் ஹால்ல இருந்து பேசுகிறேங்க. கோவை வடக்கு சர்வோதயா சங்கம். டவுன் ஹாலில் ஃபோ ஃபைவ் கார்னர்லேருந்து வந்தீங்கன்னா உக்கடம் போகிற வழியில் ஃபைவ் கார்னர்லேயே இருக்குது. எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வருஷமாக இந்த பொம்மை கொலுவெல்லாம் வந்து நாங்கள் வச்சிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா மண்பாண்டம் செய்கிறவங்க நிறைய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு வருஷம் இயர்லி ஒன்ஸு வந்து நாங்கள் அவங்களுக்காக ஒரு கேம்ப் மாதிரி வச்சு, எங்களுக்கு இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை, லாபம் இல்லை, அவங்களுக்காக நாங்கள் வந்து இங்கே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது காந்தி பவன் என்பதனால இங்கே எல்லா பொம்மைகளும் நாங்கள் வச்சுருக்குறோம். நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே. நன்றி.